ஊவா வெல்லச சுதந்திர போராட்டத்தில் காலனித்துவ ஆட்சியாளர்களால் தேச துரோகிகளாக முத்திரை குத்தப்பட்ட எண்பத்தி ஒரு பேர் இன்று தேசிய வீரர்களாக பிரகடனப்படுத்தப்பட்டனர். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற வைபவத்தின் போது ஜனாதிபதியினால் அதற்கான ஆவணத்தில் கையெழுத்திடப்பட்டது.
இந்த நிகழ்வில் மகா சங்கத்தினர் ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவடன நிலைமை நிலங்கதேல ஊடகத்துறை அமைச்சர் காயந்த கருணாதிலக உள்ளிட்ட அதிகளவிலானோர் கலந்து கொண்டனர். அதனை அடுத்து ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டு மாத்தளை கிளர்ச்சிக்கு தலைமைத்துவம் வழங்கிய வீரபுர நப்பு மற்றும் வாரியப்பொல ஸ்ரீ சுமங்கல தேரர் ஆகியோரின் உருவச் சிலைகளுக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டது.
මේ රටේ ඉතිහාසයේ අද විශේෂයෙන්ම සිංහල බෞද්ධ ජනතාවට ශ්‍රී ලාංකිකයින්ට ඉතාමත් වැදගත් උතුම් වූ ඓතිහාසික දවසක් විදියට.
இந்த நாட்டின் வரலாற்றில் குறிப்பாக இன்று பௌத்த மக்களுக்கும் இலங்கையர்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிரித்தானிய ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற பின்னர் இந்த விடயத்தை சரி செய்வதற்காக அவ்வப்போது ஏற்பட்ட விமர்சனங்கள், கருத்துக்கள் அனைத்தையும் கவனத்திற்கொண்டு ஏற்கனவே நடவடிக்கை எடுக்க வேண்டியிருந்த ஒரு விடயத்தை தாமதமாக வேணும் கடந்த நவம்பர் மாதத்தில் எம்மால் மேற்கொள்ள முடிந்துள்ளது.
මේ කටයුත්ත කිරීමේදී ප්‍රධාන වශයෙන් එක්දාස් නවසිය හතළිස් අටේ බ්‍රිතාන්‍ය පාලනයෙන් නිදහස ලබා ගැනීමෙන් පසුව
இந்த நாட்டின் கௌரவமுள்ள வணக்கத்துக்குரிய மகா சங்கத்தினர் தலைமையில் அனைத்து இலங்கை பிரஜைகளுக்கும் அதேபோன்று பௌத்த மக்கள் இது தொடர்பில் மிக மகிழ்ச்சி கொள்ளும் சந்தர்ப்பமாகவே நான் நம்புகின்றேன்.
මෙම නිවැරදි කිරීම සඳහා වරින් වර ඇති වූ මතයන්, අදහස් ඒ සියල්ල සැලකිල්ලට ගනිමින් මේ රටේ සෑම කෙනෙක්ම මේ පිළිබඳව ඉමහත් සතුටට පත්වෙන අවස්ථාවක්.
இதேவேளை மகா சங்கத்தினரால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கும் ஜனாதிபதி பதில் வழங்கினார்.
ඔබ වහන්සේලාගේ අනුශාසනා පරිදි සම්පූර්ණයෙන්ම ශ්‍රී දළදා මාලිගාවට දළදා වහන්සේ පුද පිහිටි මේ පුණ්‍ය භූමියේ කටයුතු සඳහා ඒවා පැවරීමට අවශ්‍ය කටයුතු කරන බවද මා මේ අවස්ථාවේ සඳහන් කරන්නට ඕනේ.
உங்களது வழிகாட்டல்களின் பிரகாரம் தலதா மாளிகை அமைந்துள்ள புனித பூமியில் செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்வதற்காக காணி உறுதிகளை சீராக்கி முழுமையாக பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க உள்ளேன். போகம்பரை சிறைச்சாலை அமைந்துள்ள இடத்தில் அபிவிருத்தி திட்டங்களின் போது வரலாற்று பின்னணி, கலாசாரம் என்பவற்றின் அடிப்படையில் அவற்றை முன்னெடுப்பதற்கான சாத்தியங்கள் தொடர்பிலும் பிரதமருக்கும் அமைச்சரவைக்கும் அறிவித்து உரிய நடவடிக்கை எடுப்பேன்.
බෝගම්බර සිරගෙදර තිබෙන ස්ථානයේ සංවර්ධන කටයුතු වලදී ඓතිහාසික තොරතුරු, ඓතිහාසික පසුබිම්, ඒ වගේම සංස්කෘතික තත්ත්වයන් මත එම ස්ථානයේ සංවර්ධන කටයුතු කරනු ලබන ව්‍යාපෘති කටයුතු කිරීමේ අවශ්‍යතාවය.
மலைநாட்டு கிராமிய மறுசீரமைப்பு ஆணைக்குழு ரத்து செய்யப்பட்டதன் ஊடாக மலையகத்தில் எமது அபிவிருத்தியில் இடையூறு ஏற்பட்டுள்ளமை தொடர்பில் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னர் எனக்கு அறிய கிடைத்தது.
මේ සම්බන්ධයෙන් මම ප්‍රධාන වශයෙන්ම අගමැතිතුමාටත් අමාත්‍ය මණ්ඩලයටත් දැනුම් දීලා ඒ සඳහා අවශ්‍ය පියවර ගන්නා බවද ගෞරවපූර්වකව සඳහන් කරන්නට ඕනේ.
அது குறித்து அமைச்சரவைக்கு பிரேரணை சமர்ப்பித்து அந்த நிறுவனத்தை மீண்டும் ஸ்தாபிப்பதற்கு அனுமதி பெற்றுள்ளதையும் இந்த சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கின்றேன்.
උඩරට අනුමත කළ බව මෙහිදී ඉතාමත් සතුටින් මම ප්‍රකාශ